செல்லக்குட்டீஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? ப்ரானுங்க. ஒரு பாட் ஃபுல்லாகவே செஞ்சுருந்தது கிரேவியாக. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ் கூட வந்து வேறு எதுவுமே இன்னைக்கு தொட்டுக்க இல்லை. ப்ரானோட இது பண்ணியாச்சு. இதை வந்து ஆக்சுவலி எனக்கு நீங்கள் டைம் இல்லை, என்னென்னு டெஸ்பேச் பண்ணணும். இன்றைக்கி செவன்டீனே எல்லாருக்குமே பழைய அடினியம் ஆர்டர் போட்டதெல்லாம் டெஸ்பேச் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணேன். நல்லா ஒரு one and half K G prawn இல்லை, பெரிய பெரிய ப்ரான் இல்லையா, ஒரு முப்பத்தஞ்சு பீஸும் என்னமோ தான் வந்து இருந்தது. எடுத்து வச்சுட்டு பாப்பாவை செய்ய சொன்னேன். சூப்பராக பண்ணிட்டு. இங்கே ஆள் என்ன பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. இங்கே ஒரு ஆள் எப்படி இருக்கு?
ப்ரான் செம்ம டேஸ்ட்.
சூப்பர். என் பையன் ஒன்று சொன்னான். என்ன சொன்ன?
ஸ்டெஃபி சமைக்கிறது மட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ, எப்படி?
வேற என்ன, உங்க உங்க நீங்களும் நல்லா சமைக்கிறீங்க.
ம்
உங்களோட ஒரு ஹாஃப் பர்சன்ட் மட்டும் அதிகமாக இருக்கு.
என்ன ஒன் பர்சன்டேஜ்னு இப்போ ஹாஃப் பர்சன்டேஜ் ஆயிடுச்சா?
ஒன்றே இல்லை, ஹாஃப் பர்சன்ட் அதிகமாக இருக்கு டேஸ்ட்.
சொன்னேன், எப்படிடா அம்மா அவ சமைக்கிறது மட்டும் எப்படிம்மா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறான் அவங்க அக்காவை. சிக்கனாக இருந்தாலும் எதுவாக.